Nigazh நேயர்களுக்கு வணக்கம். பிள்ளையார்பட்டி விநாயகர். இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விநாயகர். பார்த்தீங்கன்னா எப்போவுமே கவச குண்டலத்தோட அந்த கற்பக விநாயகர் வந்து காட்சியளிப்பார். அது வந்து பார்க்குறதுக்கு கண் கொள்ளாத ஒரு காட்சியாக இருக்கும். நிறைய பேர் இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு போகணும் போகணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் உண்டு. ஆனால் வந்து அந்த பிள்ளையார் கோயிலுக்கு நம்ம நினச்சா போக முடியாது, அவர் நினச்சா தான் போக முடியும். இந்த கோயில் எங்கே இருக்குது, இந்த கோயிலை பற்றி என்ன விசேஷம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் தான் இந்த பிள்ளையார்பட்டின்ற ஊர் இருக்குது. இது ஒரு சின்ன கிராமத்தில் அமைஞ்சிருக்க ஒரு குடைவரை கோயில் தான் இந்த பிள்ளையார்பட்டி கோயில். அதாவது திருப்பத்தூர்லேருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குன்றக்குடி முருகன் கோயில் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் காரைக்குடி வழியாக போனீங்கன்னா காரைக்குடியிலேருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இல்லை சிவகங்கையிலேருந்து 48 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தினமும் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து குவிஞ்சிட்ருக்காங்க. இந்த சின்ன கோயில் தான் இது. இந்த கோயில் அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மலையின் அடிவாரத்தில் ஒரு கோயில் வந்து கற்களை குடைந்து செய்யப்பட்டிருக்க ஒரு கோயில் இது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 1300 வருடங்கள் பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலோட பிரதான தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா கற்பக விநாயகர் தான். இந்த கற்பக விநாயகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையை குடைஞ்சு சுமார் 6 அடி உயரமுள்ள கற்பக பிள்ளையாரோட திருவுருவம் வந்து வடக்கு திசையை பார்த்து காணப்படும். இந்த குகை கோயிலில் அவர் விநாயகருக்கு மட்டும் இல்லாத சிவன் மற்ற கடவுள்களுக்கும் இங்கே வந்து உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் வந்து நிறைய கல்வெட்டுகள்லாம் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கோயில் வந்து 1091 மற்றும் 1238வது ஆண்டில் இடையில வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலை வந்து பல்லவர்களுக்கு முன்பே குடவர்கள் இந்த கோயிலை அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த கோயிலை கட்டினது பாண்டியர்களுக்கும் பெருமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏகாட்டூர் கோன் பெருணபரணன் அப்படின்ற ஒரு சிற்பி தான் இந்த பிள்ளையாரோட உருவங்கத்தை வடிவமைச்சிருக்காரு. இதுவும் அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கு. அதாவது மகேந்திரவர்மன் பல்லவன் காலத்துக்கு முன்பே 2லிருந்து 5 நூற்றாண்டுகள் பழையம் வாய்ந்தது இந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிபி 4ஆம் நூற்றாண்டில் இந்த பிள்ளையார் சிலை செதுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பழமையான ஒரு கோயில் இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் 14 சிலை உருவங்களை வந்து செதுக்கியிருக்காங்க.
இந்த கோயில் 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி செட்டிநாடு நகரத்தார் வசத்தில் இருந்ததாக வரலாறு சொல்லுது. நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் மேற்பார்வையில் சிறப்பான முறையில் இந்த கோயிலில் வந்து வழிபாடுகள் நடந்து வருகின்றன. இந்த விநாயகர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குடைவரை கோயில் இதுதான். அதாவது குடைந்து மலையை குடைந்து கட்டப்பட்ட கோயிலே மிகப்பெரிய கோயில் வந்து இந்த கோயில் தான். இந்த கோயிலில் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 18 படி அளவில் பெரிய ராட்சசை கொழுக்கட்டையை நைவேத்தியமாக இவருக்கு படைப்பாங்க. அதே போல் முருகப்பெருமான் ஆறுபடை வீடு இருப்பது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. அதே போல் விநாயகருக்கும் ஆறுபடை வீடு உள்ளது. இந்த கோயிலில் உள்ள விநாயகர் சந்நிதி 5வது படை வீடுன்னு சொல்கிறாங்க. நகரத்தார் திருப்பணி செய்த கோயில்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து விநாயகர் தேர் திருவிழா நடக்கும் கோயிலில் இதுவும் ஒன்று. பெரும்பாலும் வந்து விநாயகருக்குன்னு தேர் திருவிழா வந்து எந்த கோயில்லையும் அதிகமாக நடக்கிறது கிடையாது. இந்த கோயிலில் வந்து விநாயகருக்குன்னு தேர் திருவிழாவும் நடக்கிறது உண்டு. அந்த மாதிரி தேர் திருவிழா நடக்கும்போது சண்டிகேஸ்வரருக்கும் விநாயகருக்கும் தேர்கள் இழுக்கப்படுகின்றன. விநாயகருக்கு தேரை இழுக்கும் போது தேரின் ஒரு பக்கம் ஆண்களும் மற்றொரு பக்கம் பெண்களும் சேர்ந்து தேரோட வடத்தை பிடித்து இழுக்கிறது இங்கே ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அந்த காலத்தில் இந்த கோயிலில் 9 நாட்கள் விழா நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 9 நாள் திருவிழாவில் கடைசி நாள் அன்னைக்கு 80 கிலோ சந்தன காப்பு விநாயகருக்கு சாத்தப்படுமா. வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்யப்படும் இந்த விநாயகர் அலங்கார காட்சியை காண்பதற்காக கோடான கோடி பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகை தந்து விநாயகரை தரிசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பெருமானோட துதிக்கை வல்லம் சூழ்ந்ததாக அமையப்பட்டிருக்கு. அதாவது வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்த பத்மா ஆசனம் போன்ற கால்கள் மடித்திருப்பது இங்குள்ள ஒரு சிறப்பு. அதே மாதிரி வலது கரத்தில் மோதகம் தாங்கியிருக்காங்க. பெண் ஆண் இருவரையும் புலப்படுத்தும் முறையில் வலது தந்தம் மீண்டும் இடது தந்தம் குறையும் என்று காணப்படுகிறது. இந்த பிள்ளையார்பட்டி பெருமானோட காணப்படும் சிறப்பு. தமிழ்நாட்டில் தோன்றிய ஆதி நாளிலிருந்து இந்த முகூர்த்தம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் தங்களோட வேண்டுதலை வைத்து வேண்டுதல்கள் நிறைவேற்றியதும் இந்த விநாயகருக்கு முக்குருணி மோதகம், அதாவது கொழுக்கட்டை செய்து இந்த விநாயகருக்கு படைத்து வழிபடுறாங்க. தொழில் செய்பவர்கள், தொழில் நஷ்டமடைந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து கணபதி ஹோமம் செய்து பயனடைகிறாங்க. அருகம்புல் மாலை விநாயகருக்கு சாற்றி நேர்த்திக்கடன் செய்து வழிபடுறாங்க. இந்த மாதிரி வழிபடும் போது நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நமக்கு வந்து நல்லபடியாக விநாயகர் அருள் பாலிப்பார் என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி முதல் 12 வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை திறந்திருக்கும். நீங்கள் வந்து கட்டாயம் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு போய் அங்கு வணங்கி சகல சௌபாக்கியம் பெற Nigazh Media சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.